கிட்டத்தட்ட அறுபது உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாற்பத்தி ஒன்று ஒரு இடங்களில் பெரும்பான்மத்தை பெரும்பான்மைத்துவத்தை பெற்றிருக்கின்றது. அதாவது single largest political party in the house என்று அதை அழைப்பார்கள். வழமையாக அல்லது ஜனநாயக ரீதியாக இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் கூட அது பாராளுமன்ற தேர்தலாக இருந்த தே தேர்தலாக இருந்தாலும் சரி, மாகாண பிராந்திய சபைகளாக இருந்தாலும் சரி, அல்லது உள்ளூராட்சி மன்றங்களாக இருந்தாலும் சரி, ஒரு எந்த கட்சி அல்லது ஒரு கூட்டமைப்பாக இருப்பவர்கள் யார் அந்த சபை எண்ணிக்கையில் அதிகமான வாக்குகளை தனித்து பெற்றிருக்கிறார்களோ அவர்களால் அந்தந்த சபைகளில் ஆட்சியை அமைப்பதற்கு அழைக்கப்படுவார்கள் அல்லது அவர்கள் தங்களை ஆட்சியை அமைப்பதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்று கோரி அந்த நிர்வாகத்தை நடத்துவார்கள். ஆனால் இந்த தேர்தல் முறையானது அவ்வாறான சந்தர்ப்பத்தை இல்லாமல் வட்டாரங்களில் நாங்கள் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்றாலும் இந்த வீதாசார முறைப்படி போட்டியிட்ட அத்தனை பேருக்கும் மிக மோசமாக தோல்வியடைந்திருந்தவர்கள் கூட இந்த வீதாசார முறைப்படி அந்தந்த மன்றங்களில் அந்தந்த அவைகளில் பிரதிநிதித்துவத்தை பெறக்கூடியதாக இருப்பதுதான் இந்த நிர்வாகத்தை நடத்தி செல்வதில் எதிர்நோக்குகின்ற சவாலாக இருக்கின்றது. இரண்டாவதாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எங்களுடைய மக்கள் மத்தியிலும் சரி அல்லது தென்னிலங்கையிலும் சரி ஒரு புதிய அறிமுகமாக இருக்கிறது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பத்து அரசியல் பத்து கட்சிகள் அல்லது சுயேட்சைகள் உட்பட ஒவ்வொரு வட்டாரத்திலும் தேர்தலில் நின்றிருக்கின்றார்கள். இதன் காரணமாக வாக்குகள் பிளவுபட்டிருக்கின்றன. ஒரு குடும்பத்தில் கூட அவர்கள் வேறு வேறு கட்சிகளில் ஒரே சந்தர்ப்பத்தில் போட்டியிட்டிருக்கின்றார்கள். இதுவும் வாக்குகள் பிளவுபடுவதற்கு ஒரு அடிப்படையாக இருக்கின்றது. அடுத்ததாக எங்கள் மத்தியிலே எங்களுடைய மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் அதற்கு பின் பொது தேர்தலிலும் மிக பெரும்பான் பெரும்பாலான மக்கள் மிக நம்பிக்கையோடு எதிர்பார்ப்புகளோடு வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அரசாங்கமானது இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் திட்டவட்டமாக எந்த முன்னேற்றத்தையும் அடைந்திருக்கவில்லை. ஆனால் இட இடைக்கால அறிக்கையில் சில முன்னேற்றங்கள் இருந்த பொழுதிலும் இறுதியாக பாராளுமன்றத்திலே எடுக்கப்பட வேண்டிய நிறைவேற்றப்பட வேண்டிய தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை திட்டத்தை இந்த ஆண்டுகளில் முன்வைக்காமை ஒரு ஏமாற்றமாக இருந்தது. அதே போல முப்பது ஆண்டுகள் போரினாலே அழிக்கப்பட்ட எங்கள் தேசத்தை மீள கட்டியெழுப்பதிலும் இந்த அரசாங்கம் திட்டவட்டமான திட்டங்களையோ அல்லது மக்களை மீள கட்டியெழுப்பதில் திட்டவட்டமான நடவடிக்கைகளையோ மக்கள் மத்தியிலே முன்னெடுக்கவில்லை என்பது ஒரு மிக ஆராய வேண்டிய, மக்கள் விசாரம் கொள்ள வேண்டிய, குறை சொல்ல வேண்டிய ஒரு நிலைமையை எங்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இந்த தேர்தலுக்கு பின்னர் அந்த நம்பிக்கை எங்களிடத்திலே கேள்விக்குறியாக மாறி இருக்கின்றது. ஏனென்றால் இலங்கை முழுவதும் எங்களை எங்களுடைய இனப்பிரச்சனைக்கு விரோதமாக இனவாதமாக இடைக்கால அறிக்கையை பா பா பார்த்து அதை விமர்சித்து அது அந்த இடைக்கால அறிக்கை நாட்டை பிளவுபடுத்தப் போகிறது என்று தென்னிலங்கை மக்களிடத்திலே மிக தீவிரமாக பிரசாரம் செய்து மிக மோசமான இனவாதமாக பிரச்சாரம் செய்தபடியால் ராஜபக்ச அதிகமான உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றியிருக்கின்றார். அவ்வாறான ஒரு நிலைமையில் பாராளுமன்றத்தில் இனப்பிரச்சினைக்கான தீர்வுக்கான முன்னெடுப்பு எவ்வாறு அது முன்னெடுக்கப்பட போகின்றது, அது எவ்வளவு தூரம் எங்களுக்கு பலனளிக்கப் போகின்றது என்பதில் எங்களிடத்திலே பெரும் ஐயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.